ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, அடுத்து வர எபிசோட்லாம் எப்படி இருந்தால் நல்லா இருக்குங்கிறத நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் குழப்பமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம விஜய் பார்த்தோம் அப்படின்னா இப்போ காவேரியோட வீட்டை கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்து என்ன பண்ணுவாருங்கிறது ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் டேரக்டர் டீம் நமக்கு சொல்லிட்டாங்க. விஜய் காவேரி கடையில் காதல் வந்து ரொம்பவுமே அழகாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கான எபிசோடில் குமரன் ரொம்ப எமோஷனல் ஆகி காவேரியோட வாழ்க்கையை நானே சரி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால nivin வந்து என்னதான் கோபமாக எந்திரிச்சு போயிருந்தாலும் குமரன், கங்கா, nivin இவங்க எல்லாருமே காவேரியோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக அடுத்து அடுத்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஏன்னா அப்படி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்லை. சரி, இதுக்கடையில் இதுக்கடையில் பார்த்தோன்னா என்ன குளறுபடி நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக மென்டல் டீமால் ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெண்ணிலா வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருவாங்க. ஆனால் இதே மாதிரி தான் பார்த்தா நீ நான் காதல்லையும் போய்கிட்டு இருக்கு. அந்த பக்கத்து ஆஹா கல்யாணத்தில் பார்த்தோம்னா அதுலேயும் பார்த்தோம்னா ஒரு குளறுபடி போயிட்டு இருக்கு. எப்படியோ எப்படியோ ஸ்டோரியை கொண்டு போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சுவாரஸ்யமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எது என்ன நடந்தாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் காற்றுக்கென்ன வேலியில் எப்படி நம்ம சூர்யா சார் வந்து வெண்ணிலாவை சுற்றி சுற்றி லவ் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ண வச்சாரோ நம்மளெல்லாம், அந்த மாதிரி ஒரு சூப்பரான அந்த துரு துருனுங்கிற ஒரு மூமெண்ட் இருந்துச்சோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை இப்போ திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி ஆட்டோவில் வந்து அவர் எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறத பார்க்கும்போதே காற்றுக்கென்ன வேலியிலையும் இதே மாதிரி ஒரு மூமெண்ட்டில் சூர்யா சார் வந்து ஆட்டோவிலேருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போவார். அந்த ஒரு நாமம் வந்துருச்சு. ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி தான் இன்றைக்கான எபிசோட் பார்த்தேன். நம்ம சூர்யா சாரை சொல்லவே தேவையில்ல. இனிமேல் காவேரியை வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணுறது, காவேரி கிட்ட வந்து அவங்கள ப்ரொப்போஸ் பண்ணுறது, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது க்யூட்டான மூமெண்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக டாம் அண்ட் ஜெரி சண்டையோட என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் ஸ்டோரியை கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கடையில் பார்த்தோம்னா சாரதா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதாவது காவேரியோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப கோவத்திலே தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. அது மட்டும் இல்லாமல் குமரன் வந்து இன்றைக்கி செலிபிரிட்டியாக மாறி இருக்காரு. அடுத்து இவரோட ஸ்டோரியை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொஸ்டின் இருக்குது. இந்த வாரம் கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே வந்து ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலேருந்து ஏதாவது க்யூட்டான சூப்பரான அப்டேட் நமக்கு கொடுப்பாங்க. இந்த வாரத்துக்கு உண்டான ப்ரொமோ கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா காவேரியை போய் வீட்டிலேயே பார்த்து அந்த பாட்டு பாடுற மாதிரிலாம் ஸ்பீக்கர்லாம் வச்சுட்டு இருந்தார்ல, அதுதான் ப்ரொமோவாகவே வரும்ங்கிற மாதிரி தான் எனக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா இன்னும் நமக்கு வந்து இந்த காதலர்கள் தினத்துடைய செலிப்ரேஷனே இன்னும் முடியல. அதனால் அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் இருக்குன்னா அடுத்த வாரத்துக்கான எபிசோட் எல்லாமே செம சூப்பரான கலாட்டாவாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்கிறத வச்சு அடுத்து ரெண்டு நாள் ப்ரொமோ பேசி ஆகணும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் இறக்கப்பட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்து பேச முடியும். நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே ஸ்டோரி வேறு ரொம்ப டல்லாக கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே பேசவே முடியாது. அதனால் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஹிண்ட் கிடச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை வச்சு நம்ம ரிவ்யூ பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.